வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஒரு மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் டைமிங் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் ஆஃப் டே கூட டைம் எடுத்திருக்கீங்க. நிறையா ஹேர் ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி வேணாலும் முடி கொடுப்பாங்க. அதனால் எனக்கு அதில் ரொம்ப டம்மிக்கு போட்டு பார்க்குறதுக்கும் ஒரு ரியல் ஹேரில் போட்டு பார்க்குறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. டம்மியில் நிற்கிற எல்லா ஹேர் ஸ்டைலும் ஒரு கிளைண்ட முடியில் நிற்குமா அப்படின்னா நிற்காது. இன்னொன்று ஒரு லாங் ஹேர் ப்ரைடல் வந்துட்டாலே எல்லோரும் பயப்படுவோம். ஸோ ஆனால் நம்ம இதில் வந்து அந்த மாதிரி பயமும் இருக்காது. ஏன்னா ஒரு லாங் ஹேரை வச்சும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் கொடுத்துருக்கோம். எல்லாருமே வந்து அவங்கவுங்க முடியில தான் மாற்றி மாற்றி ஹேர் ஸ்டைல்ஸ் போட்டு பார்த்துருக்கீங்க. ஸோ உங்களுக்கு இப்போ இதை படித்து முடித்த உடனே சாரீ ட்ராப்பிங் ஃபஸ்ட்டு முடித்து ஏர்ன் பண்ண ஆரம்பித்த ஸ்டூடெண்ட்டு. ஸோ சாரீ ட்ராப்பிங் மூலமும் நம்ம எதுக்குமே நீங்கள் வந்து வெளியே போகக்கூடாதுங்கிற அளவு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து முடித்து 1 மந்த் ஆகுது. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த லைஃப் ஸ்டைலுக்கும் இப்போ லைஃப் ஸ்டைலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்க்குறீங்க?
இதுக்கு முன்னாடி கிளம்பும்போது கொஞ்சம் கஷ்டமாகவே தெரியும் சாரீலாம் கட்டுறதுக்கு. இப்போ கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுறது ஈஸியாக இருக்குது. அதை நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் 2-3 பேருக்கு ஏர்ன் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டேன். மேக்கப்பும் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி திங்ஸ் வாங்கினதில்ல, இப்போ தான் திங்ஸ் வாங்கி வச்சு யூஸ் பண்ணி பழகிக்கிட்டு இருக்கேன். பழகியாச்சு. இங்கே வந்து பழகினதால அங்கே வச்சு நல்லாவே இப்போ வந்துடுச்சு.
இப்போ செல்ஃப் மேக்கப் உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் செல்ஃப் மேக்கப் கிளம்ப ஈஸியாக இருக்குது.
ஈஸியாக இருக்குது.
உங்களால் ஒரு பார்லர் ஓனாக வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் கிடச்சி தைரியம் இருக்கா? வச்சா ரன் பண்ண முடியும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
ஓகே, இது அடுத்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா? நம்ம பார்லரில் ஏன் படிக்கணும்னு நம்ம சொல்கிறோம்?
மற்ற இடத்த விட இங்கே ஃபீஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி போய் எதுவும் கொஷின் கேட்டுட்டா நமக்கு ஆன்சர் பண்ணுவாங்களோ மாட்டாங்களோன்ற அந்த பயமே இருக்காது. நம்ம பாட்டுக்கு ஃப்ரீயாக பேசலாம். வீட்டுக்கு போயிட்டு கூட ஃபோன் பண்ணி எனக்கு இதில் டவுட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்கலாம். அந்தளவுக்கு ஃப்ரீயாக இருக்கும். 1 ஹவர் கிளாஸ்னால் 1 ஹவரில் முடிச்சு அனுப்புகிற டைமிங்லாம் இருக்கும். இங்கே நாங்கள் ஆஃப் டே வரைக்கும் கூட உட்காந்துருப்போம், இல்லை ஃபுல் டே உட்காந்தாலும் உட்காந்துருப்போம். அதை பற்றி பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவே இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம்.
Thank you so much. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இன்றைக்கி ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸு லீவ் போட்டிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு மாடல்ஸ் தேவைப்படும் போது நான் வந்து நானே மாடல்ஸாக அவங்களுக்கு உட்காருவேன். ஸோ அந்த அளவு வந்து எனக்கு வந்து மணி பிரச்சனை இல்லை. ஆனால் நம்மக்கிட்ட படிச்சுட்டு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 12th லீவை ஒட்டி நம்ம ஆரம்பிக்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த 1 மந்த்து படிச்சுக்கிட்டு காலேஜ் போக கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதை ஒரு பார்ட் டைமாக செஞ்சுக்கிட்டே அவங்க காலேஜ் ஃபீஸ் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சாரீ ட்ராப்பிங் முடிஞ்சோடனே சாரீ ட்ராப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்னேகாங்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஷியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
கட் பண்ணிடுங்கப்பா. உடனே அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் வந்து இந்த பேட்ச் போட்டுக்கிட்டே இருக்கோம். ஆரி ஒர்க் அடுத்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். டெய்லரிங் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மெயினாக வந்து உங்களுக்கு தெரியும், இதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் இப்போ என்னோடய வெயிட் வந்து கிட்டத்தட்ட 7 கேஜிலேருந்து 8 கேஜி கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ வெயிட் லாஸ்க்கு வந்து என்னால் மதுரையில் போய் அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியலங்கிறக்காக நம்ம பார்லர்லேயே அந்த ட்ரீட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அங்கே எப்படி நம்ம ஃபீஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக் கொடுக்குறதுல எப்படி கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தோமோ அதே மாதிரி நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றவங்களும் மதுரை அங்கிட்டு கெட்டுற 3% பணத்தில் நம்மக்கிட்ட நீங்கள் 100 ரூபாய்க்கு இங்கே 35 ரூபா கட்டினா போதுங்க. அந்த மாதிரி தான் நம்ம ட்ரீட்மெண்ட் இருக்க போகுது. ஸோ விரும்புகிறவங்க வெயிட் லாஸ் மட்டும் இல்லை, பியூட்டிஷியன், டெய்லரிங், ஆரி ஒர்க் எதுனாலும் நம்ம பார்லரில் சேர்ந்து நல்ல விதமாக படித்து பயன்பெறலாம். Thank you so much.